நான் குரூப் நண்பர்களுக்கு அனைவருக்கும் வணக்கங்கண்ணா. நம்ம கன்சல்டிங் லோ பட்ஜெட்டு டீசல் வண்டியில் இருக்கிறதுலே ரொம்ப லோ பட்ஜெட் ஓட்டி பழகிறதுக்கு இந்த மாதிரி கேட்டீங்க. பாருங்கண்ணா, ஒரு இண்டிகா ஒன்று வந்திருக்குதுங்கண்ணா. டீசல் வேரியண்ட்டு, மைலேஜெல்லாம் இருபது இருபத்தி ரெண்டு வரும். நாலு டயர் தொண்ணூறு பைசா கண்டிஷனில் இருக்குது. ஸ்டெப்னி டயரோட இன்க்ளூடிங்கு, லெதர் சீட்டுன்னு, power window, power steering type. வண்டி நல்லாயிருக்கும். எஃப்சி இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சிங்கன்னா மற்றபடி வண்டி நல்லா குவாலிட்டியான வண்டி தான், எடுக்கலாம். இன்ஜின் எல்லாமே நல்லாயிருக்கும். உங்களுக்கு ஆசிட்டிஸ் கண்டிஷன் ஒரு முப்பத்தொம்பது ரூபாய்க்கு தானே கிடைக்கும். ஐடியா கிரையும் கால் பண்ணுங்கள். வெறும் முப்பத்தி ஒம்பதாயிரம் ரூபாய்க்கு உங்களுக்கு சூப்பர் வண்டி, புத்தம் புது பேட்ரி வந்துடும். இந்த இந்த வண்டியில் வண்டியில் எந்த வேலைப்பாடுமே இல்லை. இது வந்து பார்த்தீங்களா இண்டிகாவிலேயே டாப் மாடல்னா power steering, power window, back வைப்பரோட வந்துடும். சரிங்களா? நாலு மோட்டரும் ஓடுதுங்கன்னா, ஆனால் வந்து சின்ன சின்ன எலக்ட்ரிக் பால்ட்டு தான். ஒவ்வொரு கண்ணாடி ஏறல இறங்கலை, மோட்ரு உள்ளே ஓடுது. எடுத்து அந்த பீடிங்கில் உட்கார வச்சு பண்ணிக்கலாம், பெரிய வேலையாக இருக்காது. சரிங்களா? முப்பத்தி ஒம்பதாயிரம் ரூபாய்க்கு கிடைக்கும். ஐடியா இருக்கிறவங்க கால் பண்ணுங்கள்.